ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம அடை தோசை தான் பண்ண போகிறோம். வாங்க, அடைக்கு தேவையான பொருளாக போட்டுடலாம், ஊற வச்சிடலாம். ஒரு கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு பச்சரிசி, இது வந்து அரை கப்பு, கால் கப்பு துவரம்பயிறு, கால் கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு பாசிப்பயிறு, ஒரு அரை கப்பு குண்டு உளுந்து. இதை அப்படியே கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்தாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, ஒரு 6 காஞ்ச மிளகாய். இதை அப்படியே சேர்த்து நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். அரைக்கும் போது இஞ்சும் பூண்டு ரவோண்டு தேங்காய் இதை போட்டு நம்ம அரைச்சிடலாம். இது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறட்டும், நம்ம வெயிட் பண்ணுவது வரைக்கும். இப்போ இது ஊற வச்ச பருப்பெல்லாம் அரைச்சிடலாம்ப்பா. இதில் வந்து நான் ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டாச்சு. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாம் அந்த ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது அரைச்சி போட்டாச்சு. தேங்காவும் இதிலே போட்டு அரைச்சிட்றேன். ஒரு அரை மூடி தேங்காய் இது. மாவு மையட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் நல்லா வதங்கினோடனே மாவில் அதை அப்படியே கொட்டி நல்லா கரைச்சி உப்பு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு கரைச்சி அப்படியே வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. மாவு அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ அந்த வதக்கி வச்ச வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டாச்சு. நல்லா கரைச்சி கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இதை கரைச்சாச்சு. இது இப்போயே ஊற்றலாம். ஆனால் நான் எங்கள் வீட்டில் வர டைமுக்கு தான் ஊற்ற முடியும். அதனால் நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஊற்றேன். நீங்கள் அது மாதிரி அரை மணி நேரம் கழிச்சு ஊற்றி பாருங்கள். நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வரும். ட்ரை பண்ணுங்கள். நான் தோசை ஊற்றும் போது காட்டுறேன் உங்களுக்கு. தோசை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே பொறுமையாக திருப்பி போட்டுடலாம். இதை எடுத்துடலாம். அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் அடை தோசை. முருவலாக வேணாலும் முருவலாக ஊற்றிக்கலாம் நம்ம. சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.